திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
லெவன் தேர்ட்டி விருத்தாச்சலம் தாண்டி அரியலூர் கிட்ட ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அடுத்து திருச்சி, மதுரை எல்லாம் தாண்டி நம்ம வந்து தூத்துக்குடி போவோம்.
இவங்க கூட்டமா போகும்போது நானும் வந்து போய் வாங்கிக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு. சிறப்பு தரிசனம் நூறு ரூபா டிக்கெட் கொடுத்து போற தரிசனத்திலே எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர்கிட்ட இங்க வந்து சாப்பிடுறாங்க. காலையில ஆறு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் வந்து இங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சூப்பரா கோபுரம் தெரியுது பாருங்க. உள்ள வந்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அந்த யானைக்கு வந்து நம்ம என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் கோயில்ல எங்கெங்க எப்படி எப்படி என்னென்ன இருக்குன்றத சூப்பரா நான் சுத்தி காட்டுறேன், வாங்க. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மீடியா பட்டதாரி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நான் ஒரு ஈவெண்ட்டுக்காக தூத்துக்குடி போகணும். அதனால நம்ம விழுப்புரம் ஜங்ஷன், விழுப்புரம் சந்திப்புல இருந்து நம்ம தூத்துக்குடி வரைக்கும் நைட்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போக போறோம். எனக்கு நைட்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு. பட் இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் உங்களோட டிராவல் பண்ணி பார்க்க போறேன். கிட்டத்தட்ட செவன் ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்லீப்பர்ல வந்து டிராவல் பண்ண போறோம். வேற லெவல்ல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம தூத்துக்குடி போயிட்டு அங்கிருந்து திருச்செந்தூர் போக போறோம். திருச்செந்தூர் கோயில், பீச் எல்லாம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். உண்மையாவே இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்களும் என் கூட சேர்ந்து ஃபுல்லா திருச்செந்தூர்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு நான் சுத்தி காட்டுறேன். நீங்களும் என் கூட வாங்க. சூப்பரா போய் வேற லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ட்ரெயின் வரதுக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கு. நம்ம இப்ப போய் ஒரு டீ ஒன்று போட்டுருவோம். இடையில நிறைய எனக்கு பசிக்கும், அதனால வந்து ஸ்நாக்ஸ் எதாவது நம்ம வாங்கி வச்சுக்குவோம். நான் ஒரு டீ ஒன்று. பிஸ்கெட்ஸ் வெரைட்டிஸ் மட்டும் எவ்வளோ இருக்குது பாருங்களேன். எனக்கு விழுப்புரம் ஜங்ஷனில் இந்த கடை ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்தாலும் கண்டிப்பாக இங்கே ஒரு டீ நான் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போவேன். ஏன்னா கடையோட லுக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இது மஸ்கா ஜஸ்காவா? ஓகே, இது ஒன்று. லிட்டில் ஹார்ட்ஸ் ஒன்று தாங்க. என்ன வாங்கினாலும் இந்த மில்க் பிக்கீஸ் கண்டிப்பாக நான் வந்து வாங்க மறக்கவே மாட்டேன். மில்க் பிக்கீஸ் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஓகேண்ணா, ஓகே, நம்ம வந்து டீ குடிச்சிட்டு நம்ம வந்து ஃபோர்த்து பிளாட்ஃபார்ம் போகணும். நம்ம ட்ரெயின் வந்து அங்கே தான் வரப்போகுது. Super super. Night ஒரு ஒம்போதரை மணிக்கு நல்லா சுட சுட டீ வாங்கி குடிச்சா சூப்பராக தான் இருக்கும். இப்போ இந்த கடையில் போய் நம்ம வந்து டிஃபன் வாங்குவோம். என்ன டிஃபன் அவைலபிளாக இருக்கும்? ஆனால் என்ன சாப்பாடு இருக்கு? ஒரு இட்லி தாங்க. ட்ரெயின் வந்து இப்போ வரப்போகுது. நம்ம நைட்டு சாப்பிட்றதுக்காக இட்லியும் சப்பாத்தியும் நம்ம வந்து வாங்கியாச்சு. இப்போது நம்ம கோச் பொசிஷனில் போய் நம்ம கரெக்டாக நிற்கணும். நாலாவது பிளாட்ஃபார்மில் வந்து ட்ரெயின் வரப்போகுது. உள்ளே ஏறி நம்ம வந்து இட்லி சப்பாத்தி எல்லாம் செமையாக சாப்பிட்லாம். ஓகேவா?
இப்போ இதுதான் வந்து நம்ம ஏற வேண்டிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் டெய்லி போகிற ட்ரெயின் இது. அன்ரிசர்வேஷன் பரவாயில்லையே, ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாக இல்லை. ஆனால் நான் வரப்பெல்லாம் ஹெவியான கூட்டமாக தான் இருக்கும். செவன் முத்து நகர் எக்ஸ்பிரஸ், அதாவது பியர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கோச் வந்து எஸ் ஃபைவ். உள்ள இங்கே பாருங்க, ட்ரெயின் ஏரியாச்சு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஏன்னா ஸ்லீப்பரில் வந்து எல்லாரும் தூங்கணுன்றதுக்காக லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் என் சீட்டில் போய் செட்டில் ஆகிட்டு சாப்பிடும்போது உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன்.
இப்போ நம்ம வந்து நம்ம எஸ் ஃபைவ் கோச் நம்ம வந்து ஏறியாச்சு. ஆக்சுவலாக இங்கே vlog நம்ம எடுக்கிறோம்னா யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா ஸ்லீப்பரில் எல்லாரும் வந்து தூங்குறதுக்காக தான் புக் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சப்பாத்தி வாங்கினேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதை பாருங்கள், சப்பாத்தி வந்து சூப்பராக நாலு சப்பாத்தி. இதை வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சீட்டு தான் வந்து என்னுடைய சீட்டு. இதை நம்ம வந்து தூத்துக்குடி வரைக்கும் இந்த சீட்டில் தான் நம்ம படுத்து தூங்கிட்டே போக போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம தூங்கிடுவோம். ஏர்லி மார்னிங் எப்படி இருக்குன்றதை அப்போ பார்த்துக்கலாம், ஓகேவா? அதனால் இப்போ வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இங்கே லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஜாலியாக செம்மையாக ட்ராவல் பண்ணலாம். சப்பாத்திக்கு வந்து குருமா, வெஜ் குருமா வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துருவோம். ரயில்வே ஸ்டேஷனில் தான் வாங்கியிருக்கோம். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ம் எனக்கு தெரிஞ்சு இந்த சப்பாத்தியை நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு தான் நான் சாப்பிடணும் போல. அந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குது சப்பாத்தி, செம்ம ஹார்டாக இருக்குது. நான் பொறுமையாக அஞ்சு நிமிஷம் சப்பாத்தி ஊற வச்சு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறேன்.
A few moments later.
இப்போ சூப்பராக நல்லா கம்ஃபர்டபுளாக படுத்தாச்சு. கிட்டத்தட்ட நம்ம இப்போ வந்து டைம் என்னன்னா லெவன் தேர்ட்டி. விருதாச்சலம் தாண்டி அரியலூர் கிட்ட ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அடுத்து திருச்சி, மதுரை எல்லாம் தாண்டி நம்ம வந்து தூத்துக்குடி போவோம். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் செம்மையா தூங்க போறோம். ஆறரை மணிக்கு தான் தூத்துக்குடி போய் ரீச் ஆகும். இந்த ஊர்லாம் கிராஸ் பண்றதே நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையா தூங்க போறோம். ஏன்னா கம்ஃபர்டபுளா நான் படுத்துட்டேன். காலையில எந்திரிச்சு தூத்துக்குடி எப்படி இருக்கு, தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போறது எப்படி இருக்குன்றத நம்ம கண்டிப்பா பார்க்கலாம்.
The next day.
அனைவருக்கும் காலை வணக்கம். செம்மையா தூங்கி எந்திரிச்சிட்டேன். நல்ல ஒரு தூக்கம். ஆனா எவன் இந்த சீட்டை கண்டுபிடிச்சதுன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட இந்த கழுத்து எனக்கு வலி வந்து ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு கீழே படுத்திருந்தேன்னா மேலே ஓடி போயிட்டேன். அந்த அளவுக்கு வந்து இந்த சீட்ல உட்காரவே முடியல. இதை தூக்கி விட்டா இங்க உட்காரவே முடியாது போல. அந்த அளவுக்கு வந்து அப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. யார் அந்த கண்டுபிடிப்பு படைச்ச பரமன்னு தெரியல. தூத்துக்குடி சந்திப்பு, தூத்துக்குடி ஜங்ஷன் நம்ம வந்து என்ட்ரு ஆயிட்டோம். இப்போ காலையில ஆறு மணி. ட்ரெயின் வந்து ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே வந்துருச்சு. ஆஹா, அந்த விடியிற காலை சி விடியிற காலை பொழுது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எனக்கு இன்னைக்கு காலை பொழுது ரொம்ப நல்லாவே விடிஞ்சிருக்கு. கண்டிப்பா அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த காலை பொழுது வந்து நல்லபடியா விடிஞ்சு இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட குட் மார்னிங் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
சப்பாடி எல்லாம் பாருங்க, நல்லா தூங்கி எந்திரிச்சு போறாங்க. நல்லா இருக்குல்ல காலையில பாக்குறதுக்கே, எல்லாம் அமைதியா. இதே மதிய நேரத்துல எல்லாம் பாருங்களேன், கச்ச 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 கச்சான்னு சவுண்ட் இருக்கும். காலையில எல்லாம் அமைதியா தூங்கி எந்திரிச்சு பொறுமையா போயிட்டு இருக்காங்க. Welcome to pearl city. பாத்தீங்களா, முத்து நகர். அப்படி முத்து அப்படி ஓபன் பண்ணி அந்த சிப்பிக்குள் முத்து அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி சிப்பி ஓப்பன் ஆகி ஆஹா என்ன அழகா இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. நாங்க பாருங்க இப்போ தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கிட்டோம். இவர் தான் வந்து என்னுடைய உடன்பிறவாத சகோதரர், சூப்பரான ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். தம்பி வந்து நிறைய டிவில வந்து வந்திருக்காப்ல. என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க தம்பி.
நான் பிஎஸ்சி ரேடியாலஜி முடிச்சுட்டு காவேரி ஹாஸ்பிட்டலோடைய டைஅப்பில் என்எல்சி ஜிஹெச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Kalaignar T V, Vendhar T V, Raj T V, Puthuyugam, Kalyana Malai, அது இல்லாமல் மணிகண்டன் ஐயா தலைமையில் ஜெயா டிவியில் சிறப்பு பட்டிமன்றத்தில் ரெகுலராக பேச்சாளராக பேசிக்கிட்டு இருக்கேன். லலிதா அக்கா வந்து எனக்கு பிடிச்ச பேச்சாளர், ரொம்ப ரொம்ப என் மனசுக்கு பிடிச்ச நெருக்கமான பேச்சாளர் அவங்க. ஏன்னா அந்த உணர்வுபூர்வமாக பேசுறதுல இன்னொரு என்னோட இன்ஸ்பிரேஷனே வந்து அக்கா தான். அக்காவை பார்த்தா நான் பேச்சாளர் ஆகணும் ஒரு நல்ல இடத்துக்கே வந்தேன். ரொம்ப நன்றிக்கா.
Thank God. உண்மையாவே தம்பி ஒவ்வொரு முறையுமே அதை சொல்லுவாப்ல. சொல்லும் போதெல்லாம் நமக்கே கொஞ்சம் புல்லரிக்கும் தான். ஆனா நம்மளை பத்தியே நம்ம வந்து சொல்லிக்க கூடாதுல்ல.
இப்போ நம்ம வந்து தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். நம்மளை வந்து கார் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. நமக்கு ப்ரோக்ராம் வந்து திருச்செந்தூரில் தான். அப்படி சூப்பராக நம்ம வந்து காரில் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன், சைடில் ஐயோ எவ்வளோ உப்பு வந்து உற்பத்தி பண்ணுறாங்க பாருங்கள். தூத்துக்குடின்னு சொன்னாவே உப்புக்கு தான் ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு இடம். உப்பளம்னு சொல்லுவாங்க இதை. அதை அழகாக வந்து பாத்தி கட்டி வச்சு பல ஏக்கரில் வந்து இதை எவ்வளோ பெரிய பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக பராமரிக்கிறாங்க. உண்மையாகவே நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ற சால்ட் எல்லாமே வந்து அயோடின் சேர்த்து அதெல்லாம் வந்து பதப்படுத்தி ரொம்ப எக்ஸ்ட்ராவாக வந்து அயோடின்லாம் போட்டு நம்ம உடம்புக்கு வந்து கெடுதியை தான் கொடுக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது உப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடல் பக்கத்தில் இந்த மாதிரி உப்பளம் போனீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிலோ கணக்கில் சால்ட் வந்து இங்கேருந்து அள்ளிட்டு போயிடுங்க.
நம்ம தூத்துக்குடியில இறங்கி திருச்செந்தூர் வரைக்கும் கார்ல வந்திருப்போம். கார்ல வந்த ஷார்ட்ஸ்லாம் நீங்க வந்து இப்ப பாத்திருப்பீங்க. நமக்கு வந்து இங்க சிவமுருகன் அப்படின்ற ஒரு ரெசிடென்சில வந்து சூப்பரா ரூம்ஸ் புக் பண்ணிருக்காங்க. நமக்கு நல்ல ஒரு ரெஸ்ட் தேவை. ஏன்னா ஆர்டிஸ்டுக்கு நல்ல ரெஸ்ட் இருந்தா மட்டும்தான் ஈவினிங்ல வந்துட்டு நல்லா போய் பேச முடியும். நல்ல ஃபுட்டும் நல்ல ரெஸ்ட்டும் தேவை. அது மாதிரி அந்த ரெஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி சூப்பரான ரூம்ஸ் வந்து புக் பண்ணிருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து நம்ம vlog வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
தூத்துக்குடி மாவட்டத்துல தான் இந்த திருச்செந்தூர் இருக்கு. அறுபடை வீடுகள்ல மிகச்சிறந்த வீடுகள்ல இந்த வீடு ஒண்ணு. இங்க பெரிய விஷயம் என்னன்னா, இந்த சுனாமி வந்தது இல்லையா, அப்போ எல்லா இடத்துலயும் கடல் ரொம்ப தூரத்துல இருந்த இடத்துல கூட சுனாமி வந்து தாக்குச்சு. ஆனா இந்த இடத்துல பக்கத்துலயே இருக்கும் கடல். ஆனா அந்த கடல் அப்படியே வாங்கி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஊரு. அதை மட்டும் இல்ல சார், இந்த ஊருக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. மானத்தோடு வாழணும்னு கப்பல் ஓட்டிய தமிழர் பிறந்த ஊரம் இதுதான். அது மட்டும் இல்லை, நம்ம புரட்சி கவிங்கிறோம், அந்த கவிங்கிறோம், இந்த கவிங்கிறோம், குவிங்கிறோம், கவிங்கிறோம், பவிங்கிறோம். ஆனால் புரட்சி கவி என்று சொன்னால் இந்த உலக வரலாற்றிலேயே பாரதி பிறந்த ஊரும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது என்பது சிறப்பு. இந்த தூத்துக்குடி மண்ணை மிதிக்கும் போதே பாரதியை வணங்குகிறோம், சுப்பிரமணிய சிவாவை வணங்குகிறோம், வ உ சிதம்பரத்தை வணங்குகிறோம். அதற்கு மேல அறுபடை வீடுகள்ல சிவனுக்கு பிள்ளையாகவும் நமக்கெல்லாம் அண்ணனாகவும் இருக்கக்கூடிய முருகனை வணங்குவது மிகப்பெரிய பெருமை. நன்றி, வணக்கம்.
சூப்பர், வேற லெவல்ல தூத்துக்குடியில என்னென்ன சிறப்புகள் இருக்குன்றத அவருடைய அனுபவத்துல சொல்லிட்டாரு பாருங்க. அதுதான் அவருக்கும் எங்களுக்குமான வித்தியாசம். ஆனா இதுக்கு மேல நம்ம வந்து ரூமுக்கு போகாம இருந்தோம்னா அது ரொம்ப தப்பு.
ரூமுக்கு போலாம். ரூமுக்கு நாங்க ரூமுக்கு போறதுக்கு காரணமா இருந்தது தானே வாங்கினேன். எங்களை பாதுகாப்பா தூத்துக்குடியில இருந்து முத்து எடுக்கிற மாதிரி எங்களை கொண்டாந்து கார்ல அப்படியே கொண்டாந்து வெள்ளை வெள்ளை ஆடை வந்து வள்ளலார் மாதிரி இருக்கக்கூடிய எங்க அன்புக்குரிய சகோதரர், எங்க ஓட்டுநர் அவர்களுக்கு நம்முடைய மனப்பூர்வமான நன்றி.
<laughs>
செல்லம்
<laughs> ஆக்சுவலா நம்ம டீம் இப்படிதான் இருக்கும், ஜாலியா இருக்கும். டெய்லி நம்ம பட்டிமன்றம் போகும்போது வேற வேற டீமோட இந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணுவோம்.
Two thousand years later.
இப்போ tiruchendur கோயிலை நோக்கி ஒரு பயணம். நம்ம வந்து இப்போ ரெடியாகி போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து tiruchendur கோயில்ல எங்கெங்க எப்படி எப்படி என்னென்ன இருக்குன்றத சூப்பரா நான் சுத்தி காட்டுறேன், வாங்க. நல்லா மணி பதினொன்றரை மணி ஆகுது. வெயில் அடிக்கிற வெயில்ல பசி வேற, சரியான பசி. காலைல சாப்பிடல, நம்ம நைட்டு சாப்பிட்டதோட சரி. இப்போ வந்து திருச்செந்தூருக்கே ஃபேமஸான மணி ஐயர் ஹோட்டல் நம்ம வரோம். இங்க வந்து சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து பரவாயில்ல, இவ்வளோ வச்சிருக்காங்க. நான் வர்றப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கம்மியா தான் இருந்தது, இப்போ வந்து பெரிய லெவல்ல வச்சிருக்காங்க. ஆஹ் நல்லா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். புதினா சட்னி, தேங்காய் சட்னி. நான் வந்து கீ ரோஸ்ட் வந்து கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. நமக்கு பதினொன்றரை மணிக்கு நார்மல் தோசை கிடைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா எந்த ஹோட்டல்லையுமே டிஃபன் இல்லை, கிளம்புன்ட்டாங்கன்னா சாப்பிடாம கண்டிப்பா சுத்தி பார்க்கவே முடியாது. அப்படியே சாப்பாடு ஏதோ நான் பல வருஷம் கழிச்சு பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு எனக்கு. உம் சூப்பரா இருக்கு. சாம்பார்ல கூட நெய் ஊத்திருப்பாங்க போலயே. சாம்பார்ல லாஸ்டா நெய் இப்போ ஊத்துவாங்க போல. தேங்காய் சட்னி எவ்வளவு ஒயிட்டா சூப்பரா இருக்கு. ஆஹ் சொல்றேன்க்கா, சாப்பிட்டு சொல்றேன். வேற எதுவும் வேணுமான்னு கேக்குறாங்க, ஆனா தோசை மட்டும் தான் இருக்கு. தோசையை தான் கேட்க முடியும், வேற என்ன கேக்குறது? எல்லாமே சூப்பரா இருக்கு. புதினா சட்னி வேற லெவலு. அடுத்து தக்காளி சட்னி. பசி ருசி அறி அறியாது அப்படிங்கிற மாதிரி என்ன கொடுத்தாலும் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஹோட்டல்ல எல்லாமே நிஜமாவே சூப்பரா இருக்கு. வேற லெவல், வேற லெவல். வடைய மறந்துட்டேனே.
வடை நல்லா மொசு மொசுன்னு சூப்பரா இருக்கு. அப்படி பச்சை வெள்ளை சிகப்பு மூவர்ண கொடி, நம்ம இந்திய நாட்டு கொடி மாதிரி சூப்பரா இருக்கு. உம் செம்மையா இருக்கு. அந்த டேஸ்ட் கொஞ்சம் கூட குறையல, செம்மையா இருக்கு. நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஏன்னா ஃபுல்லா நான் வந்து இதே நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பசிக்கும். அதனால நம்ம இதை முடிச்சுட்டு நம்ம கோயில்ல போய் நெக்ஸ்ட் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம மணி ஐயர் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டாச்சு. உண்மையாவே சாப்பாடு வந்து சூப்பரா இருந்தது. ஒரு தோசை ஒரு வடை ஆர்டர் பண்ணேன். தோசைக்கு வந்து சாம்பார் மூணு வகையான சட்னி வந்து கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க. ஏன்னா டூரிஸ்ட் பிளேசஸ்ல பாத்தீங்கன்னா அதிகமா ஹோட்டல்ஸ்ல வந்து சாப்பாடுல கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்க. பட் இங்க வந்து சூப்பரா இருந்தது. இப்ப அடுத்து பாருங்க, அப்படியே நம்ம கடையெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். அப்படியே இப்ப உள்ள வந்து நம்ம கோயிலுக்குள்ள பேக் சைட்ல நம்ம வந்து என்டர் ஆகுறோம். நம்ம ஃப்ரண்ட் சைட்ல அந்த பக்கம் கடல், அப்படி கோயில் இருக்கு. நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் ஃப்ரண்ட்ல வீடியோ எடுத்து காட்டுறேன், செமையா இருக்கும். ஆனா வெயில் தான் மண்டைய பொளக்குது, கொஞ்சம் நெஞ்ச வெயில் இல்ல. கூட்டம் இன்னைக்கு ஆடி கிருத்திகை முடிஞ்சிருச்சு. ஆனா ஆடி கிருத்திகை முடிஞ்சும் இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்கன்னா என்னன்னு தெரியல. இன்னைக்கு எதுவும் ஸ்பெஷல் டேவா என்னன்னு தெரியல எனக்கு. இங்க பாருங்க, ஓம் திரு செந்தில் ஆண்டவர். அதாவது நம்ம வந்து இப்ப திருச்செந்தூர் செந்தில் முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு அங்க பார்க்கும்போதே தெரியும். இங்க ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதோ போயிட்டு இருக்கு, என்ன வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. பாப்போம் என்ன வருதுன்றத பாப்போம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பா அப்பாடி கிட்டத்தட்ட வந்து முந்நூறு கோடி மதிப்பில்ல பெருந்திட்ட வளாக பணி, அதாவது கோயிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறது முந்நூறு கோடி ரூபாய் எஸ்டிமேஷன் வந்து போட்டிருக்காங்க. மயில் பாருங்க, நம்ம முருகனுடைய வாகனம் சூப்பரா இருக்குல்ல. அந்த ஒர்க் தான் போயிட்டு இருக்கு போல. ஆக்சுவலா கோயில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறாங்க. ஏன்னா சூரசம்ஹாரம் அப்பெல்லாம் வந்து மக்கள் வந்தாங்கன்னா இங்கெல்லாம் இடம் பத்த மாட்டேங்குது. ஏன்னா சூரசம்ஹாரம்க்கு பத்து லட்சம் பேர்கிட்ட இங்க குவிவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். வருஷம் வருஷம் கந்த சஷ்டி விழாவுல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் நடக்கும் அந்த விழா. அந்த விழாவுல வந்து பத்து லட்சம் பேர்கிட்ட குவியிறாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் தங்குறதுக்கெல்லாம் இடம் இல்லை. அதனால வந்து இதை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறாங்க. நல்ல ஒரு விஷயம் தான், இதை நம்ம வந்து பாராட்டலாம். இது வந்து தகவல் மையம், பேட்டரி கார், உங்களுக்கு வந்து என்னென்ன வேணுமோ, இரு சக்கர நாற்காலி இருக்கு, முதல் உதவி யாருக்கா ஃபர்ஸ்ட் எய்டு ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா, கோயில் கோயில் நம்பர் இருக்கு. யாராவது வந்து உள்ள தொலைஞ்சிட்டாங்க இல்ல எதுனாலும் நீங்க வந்து சூப்பரா இங்க வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்து இங்க பாருங்க, இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான வீல் சேர். இது வந்து நம்ம வீட்டுல யாராவது முடியாதவங்களை கூட்டிட்டு வரோம், அவங்க வந்து கோயில் சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா இதுல உட்கார வச்சு நம்ம வந்து கூட்டிட்டு போலாம். இதுல வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதை வந்து யாரோ கோயிலுக்கு வந்து அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. சுரேஷ், திருப்பூர்ல இருந்து சுரேஷ்ன்றவங்க. நீங்க யாராவது இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த கோயிலுக்கு வந்து அன்பளிப்பா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். அந்த நம்பர்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் திருக்கோயில் நம்பர், அது அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் நம்பர் நோட் பண்ணி அங்க வந்து அன்பளிப்பு வந்து கொடுங்க. இது பாருங்க, ஆன்மீக புத்தக விற்பனை நிலையம். கோயிலுக்கு என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே வச்சிருக்கிறாங்க. நிறைய ஆன்மீக கதைகள் நிறைய பேர் படிப்போம். திருப்புகழ், ஆஹா திருப்புகழ்லாம் படிச்சோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு சூப்பர் சூப்பரான புத்தகம் இருக்கு. திருவாசகம் இருக்கு. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி எல்லாமே இருக்கு. கோயிலை பத்தின கந்த புராணம்லாம் இருக்கு, கந்த சஷ்டி புக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வாங்கி நம்ம வந்து டெய்லி படிச்சோம்னா அவ்வளவு நல்லது. இந்த பக்கம் பாருங்க, பொது தரிசனம். இதுதான் வந்து பொது தரிசனம் செல்லும் வழின்னு போட்டிருக்காங்க பாருங்க. காசு கொடுக்காம சாமியை போய் பாக்குறது. பாருங்க, இந்த இதுதான் பொது தரிசனம். இது வந்து சிறப்பு தரிசனம், அதுக்கான கவுண்டர். எவ்வளவு சூப்பரா கோபுரம் தெரியுது பாருங்க. உள்ள வந்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லா எல்லாம் கம்பி இதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, கட்டையெல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய கோபுரம். கிட்டத்தட்ட இது ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும் இந்த ஒர்க் எல்லாம் முடிஞ்சு மறுபடியும் வந்து புதுசா கும்பாபிஷேகம் எல்லாம் பண்றதுக்கு. அப்படியே நம்ம சிறப்பு தரிசனம் போறது லெஃப்ட் சைட்ல இருக்கு, ரைட் சைட்ல அப்படி திரும்பி பாருங்க, அன்னதான கூடம். இது வந்து உண்மையாவே அன்னதானம் பண்றவங்க வந்து அவ்வளோ புண்ணியம் பண்ணவங்க. பசியால சாப்பாட்டுக்கு இல்லாத எத்தனையோ பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த அன்னதானம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க மற்றும் மாற்றுத்திறனாளிகள், ஆஹ் உடம்பு முடியாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்க அன்னதான கூடம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வயசுல கஷ்டப்படுறவங்க, பிள்ளைங்க வந்து நிறைய பேர் வீட்டுல இருந்து அமுச்சு விட்டவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்க எல்லாம் இங்க வந்து சாப்பிடுறதுக்காக சூப்பரா ஒரு விஷயம் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பேர் வந்து மனசார வயிறார சாப்பிடுறாங்க பாருங்க, பார்க்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. தலை இலை போட்டு பரிமாறுறாங்க. ஆஹ் எல்லாமே எல்லா சாப்பாடும் இருக்குமா என்னன்னு தெரியல, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு தெரியல. சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாரோட இலையிலயும் இருக்கு. இங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இங்க, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல நார்மல் பீப்புள் எல்லாரும் கோயிலுக்கு வர எல்லாருக்குமே அன்னதானம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க வாங்க. ஆஹா, இங்க பாருங்க, ஃபுல்லா தலவாழை இலை போட்டு ஒரு கல்யாண விருந்து மாதிரி வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பேர்கிட்ட இங்க வந்து சாப்பிடுறாங்க. காலையில ஆறு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் வந்து இங்க வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரே நேரத்துல இருநூத்தி பன்னெண்டு பேர் உட்காந்து சாப்பிடலாமா? அப்பா, எட்டாயிரம் மக்கள் ஒரு நாளைக்கு சாப்பிடுறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. கண்டிப்பா இதுக்கு வந்து மனசார அன்பளிப்பு வழங்கியிருக்காங்கல்ல, அன்னதானம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்திட்டு போறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். காலையில ஆறு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் கண்டினியூஸா சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. பிரேக்கே கிடையாது. அவ்வளவு பேர் வந்து ஒர்க் பண்றாங்க. இது வந்து இங்கதான் சமையல் கூடம். இங்க பாருங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய சட்டி வச்சு சமைக்கிறாங்க. அப்பா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது சட்டி வச்சு இந்த பக்கம்லாம் வந்து சாதம் வடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சாம்பார், ரசம் எல்லாம் கொதிச்சுட்டே இருக்கு. பெரிய விஷயம், இவ்வளவு பேருக்கு வந்து அன்னதானம் போடுறதுன்றது பெரிய விஷயம். இந்த பேட்டரி காரை பாருங்க, கோயிலை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, இல்ல ரொம்ப தூரம் நடந்து டயர்டானவங்க யாராக இருந்தாலும் பேட்டரி கார்ல வந்து நீங்க வந்து போய்க்கலாம். பெரிய விஷயம் வந்து இலவச சேவை, ஃப்ரீயாவே நீங்க காசெல்லாம் கொடுத்து போக வேண்டாம், ஃப்ரீயாவே உங்களுக்கு வந்து கோயிலை வந்து சுத்தி காட்டிடுவாங்க. கோயிலின் முன்பு கூடிய கூட்டங்கள் கடலா கடலலையா, அந்த மாதிரி இது கடலா கடல் அலையா இல்ல தலையான்னு தெரியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து அவ்வளவு கூட்டம் இருக்கு. இது நார்மல் டேஸ்லயே இவ்வளவு இருக்குன்னா இன்னும் சஷ்டி விழாக்கள்ல மத்த கிருத்திகை கார்த்திகை மாதங்கள்ல எல்லாம் எவ்வளவு இருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. அவ்வளவு கூட்டம். இது வந்து சிறப்பு அனுமதி சீட்டு நூறு ரூபா கொடுத்து போடுற கூட்டமே அவ்வளோ இருக்கு. ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லுவாங்கல்ல, நூறு ரூபா பே பண்ணி போறது, அதுக்கே கூட்டம் வந்து அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. கண்டிப்பா பொது தரிசனம்லாம் வந்துட்டு போகணும்னா ஒரு இன்னைக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் போற மாதிரி இருக்கும். சிறப்பு தரிசனம் நூறு ரூபா டிக்கெட் கொடுத்து போற தரிசனத்திலேயே எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிக்கிறாங்க. அதை பாருங்க, பேட்டரி கார்ல போறாங்க போக முடியாதவங்க. உண்மையாவே tiruchendur முருகனை பாக்குறது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. நம்ம நினைச்சா tiruchendur முருகனை பார்க்க முடியாது. tiruchendur Murugan நம்மளை பார்க்கணும்னு நினைச்சா மட்டும் தான் நம்ம இங்க வர முடியும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம எங்க வந்திருக்கோம்னு தெரியுதா? இங்க வந்து ஒரு அழகி ஒருத்தி இருக்கிற அந்த கோயில்ல யானை, அழகான யானை, தெய்வானை, வயது வந்து இருபத்தஞ்சு வயசு பெண் யானை. ஐயோ கடவுளே, இங்க பாருங்க, அந்த யானைக்கு வந்து நம்ம என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. காய்கறியில என்ன கொடுக்கலாம், பழங்கள்ல என்ன கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்க அலோவ் பண்ணா மட்டும் தான் நம்ம வாங்கி கொடுக்க முடியும். நம்ம கையில இருக்கிற எல்லாத்தையும்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா யானை வந்து எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு பாகன் தான் முடிவு பண்ணணும். இது பாருங்க, இந்த இடம் பாருங்க, அந்த யானையை குளிப்பாட்டி அந்த யானை வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம் இது. ஃபுல்லா யானையை வந்து பராமரிப்பு இங்கதான் வச்சு பராமரிப்பாங்க. அப்பா எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, சூப்பரா. யானை குளிக்கிறதுக்கு மேல ஷவர்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கப்பா. எவ்வளவு நீட்டுக்கு ஷவர் வச்சிருக்காங்க பாருங்க. இல்ல ஜாலியா குளிக்கும். யானைக்கு குளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும் யானைக்கு. தண்ணியில யானை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை மாதிரி மாறிடும் எவ்வளவு பெரிய யானையா இருந்தாலும். இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்ட போறேன், வாங்க வாங்க வாங்க. இங்க பாருங்க, ஐயோ செம்ம அழகுங்க இந்த தெய்வானை, சூப்பர்ல. நல்லா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க. அம்மாடி, ஆஹ் அவளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹா, இங்க பாருங்க, அவ உடம்பு ஃபுல்லா முடி பாத்தீங்களா? பெண் யானை, கை காலு ஃபேஸ்ல முடி பாருங்க, ஏதோ கிராப் வெட்டி விட்ட மாதிரி அழகா இருக்குங்க பாருங்க. இந்த பக்கம் திரும்புறான். ஏ லட்டு, இங்க பாரு, இங்க பாரு, தெய்வானை தெய்வானை, இங்க பாத்தீங்களா, நான் கூப்பிட்டோடனே திரும்புறத. ஆஹா அருமை, நல்லா பொறுமையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க. அவங்க வந்து ஆரஞ்சு, மாதுளம்பழம், ஆப்பிள்லாம் சாப்பிட்றாங்க, ஹெல்த்தி ஃபுட்டு. அவர் பாருங்க எவ்வளவு அழகா உட்காந்து வெட்டி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. என்ன அழகா சாப்பிட்றாங்க இங்க பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பழத்துக்காக வெயிட்டிங். ஆஹா, அது ஆடி இல்லாம ஒரே ஒரே வாய் தான் நமக்குன்னு அழகா. அதான் பாருங்க, அது எங்க போச்சுன்னே தெரியாது இல்ல. யானை பசிக்கு சோளப்பொரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய. ஏன்னா வெயிட்டான ஒரு அனிமல் வந்து.
என்னமோ பேசுறாங்க அவங்க நம்மளை பார்த்து, என்ன பேசுறாங்கன்னு தெரியல. சூப்பரா இருக்கு. நான் வந்து நம்ம தெய்வானையோட ஒரு போட்டோ ஒண்ணு எடுத்துக்க போறேன். நானு
சாமி எங்க?
போய் ஆசீர்வாதம் வாங்குவோம். சாப்பிடும்போது போய் ஆசீர்வாதம் வாங்கலாமான்னு தெரியல, வரட்டும் கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் நம்ம பக்கத்துல போவோம். நான் பாருங்க ஹாய் சொல்றேன். என்னமோ பண்றாங்க அவங்க, என்னமோ பேசுறாங்க நம்ம கிட்ட, என்னன்னு தெரியல. சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, பசிக்குது பசிக்குது. இருபத்தி ஆறு வயசு. அந்த போர்டு வச்சு இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு போல, இருபத்தாறு வயசு ஆகுதான். நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம் நேரா. Deivanai, hi, how are you? Ah fine. அது நல்லா இருக்கான் சொல்லிடுச்சு என்கிட்ட. ரொம்ப நேரமா கையே ஆட்டிக்கிட்டே இருக்கே, சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரலையான்னு கேக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த குட்டீஸ்க்கு யானையை பார்த்த உடனே, ஏன்னா சின்ன பிள்ளையில ஆனை மேல அம்பாரி, ஆனை மேல அம்பாரின்னு அப்பாவே வந்து உட்கார வச்சு யானைன்னு சொல்லி முதுகுல தூக்கி வச்சு கூட்டிட்டு போயெல்லாம் நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம். அது வந்து இப்ப யானையை ஒரிஜினலா பார்க்கும்போது இங்க பாருங்க எக்ஸைட்மெண்ட். அங்க பாருங்க, காசு கொடுத்தா ஆசீர்வாதம். அச்சோச்சோ, அழகா வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. எனக்கும் ஆசையா இருக்கு யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ஆனா பயமாவும் இருக்கு. பக்கத்துல இங்க இவ்வளவு பக்கத்துல நான் வந்து நிக்கும் போதே எனக்கு படபட படபடன்னு இருக்கு. அங்க பாத்தீங்களா, கரெக்டா கொண்டு போய் பாகன் கிட்ட, அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் அவங்க கொடுத்துட்டாங்க. பயம், தூரத்துல இருந்து பாப்பாங்களே தவிர பக்கத்துல போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு குழந்தைங்க பயப்படுவாங்க. நானும் குழந்தை தானே, அதனாலதான் எனக்கும் பயமா இருக்கு. இவ்வளோ பெரிய விலங்கு தெரியுமா, இதனுடைய பலம் என்னன்னு இதுக்கு தெரியாது. இதனுடைய பலம் என்னன்னு இதுக்கு தெரிஞ்சதுன்னா இதை கையில பிடிக்கவே முடியாது கண்டிப்பா. குழந்தை மாதிரிங்க, நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்காக என்ன வேணாலும் பண்ணும். ஒரு குழந்தை மாதிரி தான் யானை. இவங்க கூட்டமா போகும்போது நானும் வந்து போய் வாங்கிக்கிறேன். எனக்கு பயமா இருக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. கரெக்டா வந்து எத்தனை பேர் கொடுக்குறாங்களோ அத்தனை பேருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுது. ஐயோ சத்தியமா எனக்கு பயமா இருக்கு, நிஜமாவே பயம் இல்லைல்ல. ஐயோ உசுறு கையில இல்ல. படபட படபடன்னு துடிக்குது சத்தியமா. என் உசுறு என்கிட்ட இல்ல கடவுளே. பட் வெரி குட் தெய்வானை, எதுவும் பண்ணல. பாய் தெய்வானை, பாய். நம்ம இப்ப வந்து தெய்வானையை பார்த்துட்டு வந்தாச்சு. அப்படியே வெளியே வந்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, கோயிலுக்கு போற மெயின் என்ட்ரன்ஸ், முடி காணிக்கை செலுத்தும் இடம், காது குத்தும் இடம், நாழி கிணறு. அதாவது பீச்ல போய் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு தான் சாமியை பார்க்க போகணும். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.